நீங்க போடான்னு சொன்னா நாங்கள் அமைதியா இருப்போமா?
தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு கிளம்பிக்கிறது சார் உங்களுக்கு.
தமிழ்நாடு பூரா பேசு, இந்தியா பூரா பேசு. இது உதயநிதி இந்தியா பூரா வழக்கு கொடுத்தா நாங்கள் இதை கண்டு அஞ்சுறவனா, இதை கண்டு பயப்படுறவனா? எங்க மேல வழக்கு பஞ்சா உன் மேல நீ தானே முதல் உதயநிதியை போடான்னா. அப்புறம் மோடியை வந்து மூத்திரம் குடிக்கின்றாரு. ஆமா, இது எங்க உசிலம்பட்டி பாஷையில மூத்திரம் குடிக்கி. இந்த மோடியை ஒத்துக்கிறாருல, அவர் என்ன சொல்றாரு? பசுமாட்டு கோமியம் புனிதம், அதை குடிக்கிறேன்றாரு. இதான வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. எங்க ஊர் பாச பேசுறேன்.
இல்லை, அதுதான் சார் சிக்கலாக
இல்லை இல்லை, நான் அப்படிதான் சொல்ல முடியும். அது மாதிரி ஒருத்தனுக்கு எங்க உசிலம்பட்டி பாசையில சொல்லணும்னா, ஒருத்தனுக்கு முந்தாடி விரிச்சிருந்தா வந்துட்டு திரும்புமா? சுகாதார கெட்டு போகக்கூடா கும்பமேளாலன்னு சொல்றேனே, இது வந்து தவறா? கடவுளை அசிங்கப்படுத்துறது நானா, கேடி ராகவனா, அண்ணாமலையா, கும்பமேளாவா? நான் கும்பமேளா சுகாதாரம் போய் குளிச்சுட்டு வான்றேன். இப்ப ராமேஸ்வரம் போறாங்க நம்ம ஆளுங்க. ஆன்மீகம் என்ன? முத்துராமலிங்க தேவர் பேசுனது வள்ளலார் ஆன்மீகம். வள்ளலார் ஆன்மீகன்றது எப்படி ஆன்மீகம்? நீ பேசுற சூத்திரன்ன்றது தேவடியா மகன் ஒத்துக்கிற கூடிய ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை நாங்க எதிர்ப்போம். எவ்வளவு பெரிய சக்தி வந்தாலும் எதிர்ப்போம்.
தேசத்துக்கு விரோதமாக இந்திய எதிர்ப்புக்கு அன்னைக்கு குண்டு வச்சவருன்னு சொல்லி கடுமையாக பேசியிருக்காரு
86ல பொய் வழக்கு என் மேல. இந்தியாவிலே தென் மாநிலத்துக்கு தேச பாதுகாப்பு சட்டத்தில் முதல் முதலாக கைது செய்யப்பட்டு நான் தான். பொய் வழக்கு. இன்னும் சொல்லவா, ஒரு உனக்கு சினிமா பாசையிலே சொல்றேன்.
சார். வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல உங்கள் வீடு முற்றுகைன்னு சொல்லி ஒரு பரபரப்பான செய்தியாச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 32 மாவட்டங்களில் சங் பரிவார் அமைப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே புகார் கொடுத்ததாக கேள்விப்படுகிறோம். குறிப்பாக நம்ம சேனலில் பேசின விஷயந்தான் பெரிய பேசும்போலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் நான் போற போக்கில் எதிர்கொள்ளக்கூடிய ஆளு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாருங்கள் என்று தம்பிமார்களுக்கு அழைப்பு கொடுத்த நேரத்தில், என்னை நம்பி வந்தால் மாடி மாளிகை பதவி பங்களா கிடைக்காது, வாக்கரிசியை போட்டுட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேரணும்னு அண்ணா சொல்லி, அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்ற முழக்கத்தை எல்லாம் படித்து விட்டு நான் பதவிக்கு வரணும்னு நினைப்போடு அரசியல் களத்தில் இருந்திருந்தா அன்னைக்கு 3 தடவை நான் அமைச்சர். தமிழின மேம்பாடு, தமிழின கலாச்சாரம், சமூக நீதி, பண்பாடு, நாகரிகம் பேணப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு அரசியல் களத்துக்கு வந்தவன்.
பல எதிர்ப்புகளை சந்தித்தவன், எதிர்கொண்டவன். இவங்கெல்லாம் எனக்கு ஒரு ஜுஜிப்பி. இன்னும் சொன்னோம்னா என் கண்டக்கால் மயிருக்கு சமம் பிஜேபி கட்சியை நான் அப்படி தான் வச்சிருக்கேன் தமிழ்நாட்டில். இந்த கட்சி என்ன அந்த நாட்டுக்கு பாடுபட்ட கட்சியா? சமூக நீதிக்கு பாடுபட்ட கட்சியா? இல்லை விடுதலைக்கு போராட்டத்துக்கு பாடுபட்ட கட்சியா? சாவார்கார் 13 தடவை மன்னிப்பு கடிதம் கேட்டு பிழை பூதியம் வாங்கி பிழைத்த ஒரு கட்சி. இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா இந்த கட்சி? நாங்கள் மகளிரிடையே எப்படி பார்த்துருக்கோம்னு கேட்டால், அவனை மாதிரி அண்ணாமலை நடத்துகிறான் பாருங்க மகளிரை. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம இதிலே நிறைய பேசியிருக்கேன். சூர்யா டெய்ஸியுடைய அந்த ஆபாசமான அர்ச்சனை மொழிகளை வெளியிட்ட ஒரு கேவலமான பேர்வழி தான் அண்ணாமலை, ஆட்டுப்புழுக்க. அதை விட இந்த கேடி ராகவனுடைய அருமையான அந்த செயல், அது இறைவன் படத்துக்கு முன்னாடி அவன் செய்த செயல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த செயலை செய்ய சொல்லி ஒரு பெண்ணை அனுப்பிச்சு விட்டு கேடி ராகவன்கிட்ட ராகவனை ஓய்க்கணுன்றதுக்காகவே அந்த கை வேலையை பார்க்க விட்டு அதை படம் எடுத்து அனுப்பணும். நீ புழு ஃபிலிம் அண்ணாமலைன்னு சொல்லுவோமா? அவனுக்கு பெண் அனுப்பிச்சு விட்டவனுடைய மாமா அண்ணாமலைன்னு சொல்றது என்ன தப்பு இருக்கு? இதெல்லாம் ஏன் நாங்கள் பேசுறோம்னு கேட்டால்,
இல்லை, பாஜக மாநில தலைவர் இல்லை சார் அவரு.
பாஜக மாநிலத்தில் எப்படி வேலை தமிழிசை இருந்தாங்க, அந்த பேருக்கேற்ற மரியாதை இருந்துச்சா இல்லையா? பொன் ராதாகிருஷ்ணன் இருந்தார், யார் யாரெல்லாம் இருந்து அந்த இடத்துல இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய 2 மாநில ஆளுநராக இருக்கக்கூடிய நம்முடைய ராதாகிருஷ்ணன் இருந்தார். யார் யாரெல்லாம் இருந்த இடம் அந்த இடம் அவங்க எப்படியா மாண்பை கெடுத்தாங்க? இது ஒரு ஆட்டு புழுக்க. நீ இப்போ திராவிட பாணி அப்படின்னு சொல்லிட்டு நீ உதயநிதியை போடான்ற ஆரம்பிச்சு வச்சது யாரு? உதயநிதினா உனக்கு சாதாரணமாக தெரியுதா? நாளைய தமிழகத்துடைய எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், எதிர்கால தமிழகத்துடைய உதயசூரியன் உதயநிதி. திராவிட இயக்கத்துக்கு இன்னைக்கு இருப்பு வைப்பு நிதி உதயநிதி, இளைஞர்களின் வைப்பு நிதி தான் உதயநிதி. நீ அந்த உதயநிதியை போடான்னு சொன்னதுக்கு பின்னாடி திராவிட இயக்கத்திலேயே ஊறி பிறந்து வளர்ந்த நாங்க யாரையும் போடாண்டுவோம். இதுக்கு என்னடா ஆர்ப்பாட்டம்? என்ன கதறீங்க, கத்துறீங்க? நீங்க போடான்னு சொன்னா நாங்கள் அமைதியா இருப்போமா?
தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு கிளம்பிங்க சார் உங்களுக்கு.
தமிழ்நாடு பூரா பேசு, இந்தியா பூரா பேசு. இந்த உதயநிதி இந்தியா பூரா வழக்கு கொடுத்தா நாங்கள் இதை கண்டு அஞ்சுறவனா? இதை கண்டு பயப்படுறவனா? எங்கள் மேலே வழக்கு பஞ்சா ஓ மேலே நீ தானே முதல் உதயநிதியை போடாண்டா, துணை முதலமைச்சரை போடாண்டா, நீ துணை முதலமைச்சரை போடாண்டா. ஏ அண்ணாமலை ஆட்டு புழுக்க அண்ணாமலைன்னு சொல்லுவேன். ஒருத்தன் பேசுகிறான், இந்த பிஜேபி கட்சி அது மாமா கட்சி, பாலியல் கட்சி, ஒரு பாலியல் கட்சி, அதில் விட மனு தர்மத்தை நிலைநிறுத்தணும்னு சொல்ற கட்சி. நாங்கள் யார்? மூவலூர் ராமாமிர்தம் பார்த்தவங்க, மகளிர்னா அவங்கள தர்மமான பார்த்தவங்க. அவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டால் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து போராடினவங்க. ஆதிக்க இந்தி எதிர்த்து சத்தியவாணி முத்து நிறை மாத கர்ப்பிணியா சிறைக்கு போனவங்க, அவங்க மகளிர் அணிடா. நீ பஸ் ஸ்டாண்டு கிராய்க்கெல்லாம் கூட்டு வந்துக்கிட்டு கட்சியில் யார் இருக்கா உங்க கட்சியில்? தஞ்சாவூர் மகளிர் அணி தலைவர் கட்சியை விட்டு விலகுனாங்க.
ஒரு நடிகர் இருந்தாங்களே காயத்ரி ரகுராம், உங்கள் பாலியல் தொந்தரவு தாங்க முடியாத விளையாடுறாங்க. அப்போ மிச்சம் மீதி இருக்கிற மகளிர் அங்கே எதுக்கு இருக்கீங்க? விளக்கமாறுல எங்கள் வீட்டில் டிசைன் டிசைனாக இருக்குது, ரகரகமாக இருக்குது. எங்கள் வீட்டில் ரகரகமாக இருக்கிற விட எங்கள் வீட்டு பெண்கள் உசிலம்பட்டி பாப்பா வட்டி தான் ரகரகமாக விளக்கமாறு இருக்குது, ரகரகமாகவும் கொடுக்க தெரியும். வருவேன் ஒருத்தன் சொல்ல சகோதரி இருக்காங்க, அதனால தான் நாங்கள் வரல வா.
இல்லை அதுதான் சார் சிக்கலாக போகுது.
இல்லை இல்லை, நான் அப்படிதான் சொல்ல முடியும். அது மாதிரி ஒருத்தனுக்கு எங்கள் உசிலம்பட்டி பாதையில சொல்லணும்னா ஒருத்தனுக்கு முந்தாடி விரிச்சிருந்தா வந்துட்டு திரும்புமா? கை காலில் மிச்சத்தோட திரும்பினா எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப மோசமானவங்க நாங்கள்.
இல்லை சார், இது வன்முறை போக்கு நோக்கி போகிறது மாதிரி இருக்கு.
வன்முறை இல்லைங்க, அவங்க வன்முறையை தூண்டுற மாதிரி வீட்டுக்கு வருவான், வீட்டுக்கு எதுக்குடா வர்ற, வந்துட்டு திரும்புடான்னு சொல்றேன்.
இல்லை அதான் இல்லை இப்போ அறிவிக்காம வர்றோம்னு சொல்ல வந்தாலும் இன்னைக்கு போலீஸ் பாதுகாப்பு அளவுக்கு போயிருக்கு.
நான் வேற ஒன்றும் தப்பா சொல்லலை. பாதுகாப்பு இருக்கு, போலீஸ் பாதுகாப்பு போட்டது எனக்கு நன்றி, திராவிட மாடல் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனால் போலீஸ் பாதுகாப்பு போட்டது என்னைய விட 100க்கு 100 உங்களுக்கு நல்லதுடா. ஏ காவி கூட்டம், நீ வந்துட்டு போய் யாருக்காவது ஒச்சை ஏற்பட்டு போனால் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா நான் மகளிர் மேம்பாட்டுக்காக உழைக்கக்கூடிய கட்சியில் இருக்கிறவன். இன்றைக்கும் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்கக்கூடிய திராவிட மாடல் ஆதரிக்கிறவன், பெண்களுக்கு இலவச பேருந்து கொடுக்கிற திராவிட மாடல் ஆதரிக்கிறவன், இந்தியாவிலே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்த திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவன். பெரியார் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று கேட்டார், அதை அமுல்படுத்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆதரிக்கிறவன். பெண்களுக்கு கல்வி உரிமை கொடுத்தது திராவிட இயக்கம், பெண்களுக்கு வாக்குரிமை இந்தியாவிலேயே கொடுத்த இயக்கம் திராவிட இயக்கம். இங்கதான் பெண்கள் இருக்கணும். அது மனு தர்மத்தில் என்ன சொல்றேன், விளக்கமாறு செருப்புன்னு பேசுற அந்த விளக்கமாறு மூஞ்சிகளை சொல்றேன். பெண்களையே மனு தர்மத்தில் சூத்திரச்சின்னு சொல்றேன். அது பாப்பா விட்டு பெண்களா இருந்தாலும் நான் ஆதாரத்தை நிரூபிக்கிறேன். பெண்களை போக பொருளாக பயன்படுத்துறான், வப்பாட்டி மகன்றான், சூத்திரச்சி தேவடியான்றான். இதெல்லாம் மனு தர்மத்தில் சொல்லியிருக்கான். இதை ஒழிக்கிறதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படின்னா நெத்தியில் ஒட்டிட்டு அவன் கூட ஆர்ப்பாட்டத்துக்கு போ, அவன் கூட நில்லு, நின்றுட்டு மரியாதையாக பேசு, சொன்னா செய்யணும், வா வந்துட்டு போ. எங்கள் வீட்டில் டிசைன் டிசைனாக இருக்குது விளக்கமாறு. நாங்கள் இந்தியா பூரா போகிற ஆள், அங்கங்கே கிடைக்கிற விளக்கமாரெல்லாம் வாங்கி வச்சுருக்கோம் வீடாக சுத்தம் பண்ணுறதுக்கு. அது மாதிரி வந்துட்டு போனால் அவனுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, காவல்துறைக்கு சொல்லிக்கிறேன். இங்கே யாரும் வந்துட்டு போக முடியாது. நாங்கள் நெருப்பு, நாங்கள் வந்து நெருப்புக்கிட்ட விளையாடக்கூடாது. அதனால் இந்த எதுக்கு நீ கதர், நீ தான் போடான்ட. நான் போய் உன்னை காவல் நிலையத்தில் உதயநிதியை போடான்னு சொன்னார், அண்ணாமலை நடவடிக்கை நான் புகார் கொடுத்துருக்கேனா?
ம்
திராவிட பாணின்றில பேசு, சந்திப்பான். இப்ப வீட்டுக்கு வருவேன், மறியல் பண்ணுவேன், வா மறியல் பண்ணு. அப்புறம் நீ எங்கள் வீட்டை விட்டுட்டு நீங்கள் என் வீட்டில் மறியல் பண்ணிட்டு நீங்கள் காட்டுக்கா போவீங்க, இல்லை ரஷ்யாவுக்கு போயிருவியா, இல்லை மேலே உலகத்துக்கு போயிருவியா? எல்லாமே வீடு தானே போவ. ஓ வீட்லையும் பொண்டாட்டி இருக்கு, ஓ வீட்லையும் பிள்ளை இருக்கு, ஓ வீட்டை மறிக்கிறதுக்கு சத்து பத்தாதா? இல்லை சத்து பத்தவனா pasumponpandian பஸ்
சார், நேற்று ஒருத்தர் பேசியிருக்காரு, உங்களை பற்றி பேசியிருக்காரு. அவர் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே குண்டு வச்சவர், தேசத்துக்கு விரோதமாக இந்திய எதிர்ப்புக்கு அன்னைக்கு குண்டு வச்சவருன்னு சொல்லி கடுமையாக பேசியிருக்காரு.
86ல் பொய் வழக்கு என் மேலே.
இந்தியாவிலே தென் மாநிலத்துக்கு தேச பாதுகாப்பு சட்டத்தில் முதல் முதலாக கைது செய்யப்பட்டு நான் தான். பொய் வழக்கு. இன்னும் சொல்லவா, ஒரு உனக்கு சினிமா பாசையிலே சொல்கிறேன். நான் வந்து பாட்ஷா, இப்போ மாணிக்கமாக இருக்கேன். என்னைய பாட்ஷா வாக்கணும்னா வா, நான் இப்போ மாணிக்கமாக இருக்கேன், அவ்வளோதான். நான் பாட்ஷா தான், இப்போ நான் மாணிக்கம். மாணிக்கம் திரும்ப பாட்ஷாவா மாறுவான். இப்போ நான் வழக்கறிஞராக இருக்கேன். இப்போ என்னை திரும்பவும் பாட்ஷாவாக்குறது காவி கையில் இருக்குது, எழுதி வச்சுக்க. இந்த மிரட்டல் உருட்டல்ல எங்கேயாவது கடுக்கா போட்டிருப்பேன், எவனாவது பூணூல் போட்டிருப்பேன், அவன்கிட்ட வச்சுக்க வடக்க. இங்கெல்லாம் திராவிட மண்ணு, பெரியார் மண்ணு, இந்த ஆன்மீக மண்ணுன்ற என்னடா ஆன்மீக மண்? ஆன்மீக மண்ணு நின்று டெபாசிட் வாங்கிருக்கலாம், ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமாடா? இந்த தேர்தலில் அண்ணாமலை உதயநிதி எடுத்து ஜெயிக்க சொல்றான். போடான்னு சொன்னான்ல, உதயநிதி நிற்கிற தொகுதியில் நின்று டெபாசிட் வாங்க சொல்றான். ஆன்மீக மண்ணு ஒத்துக்குருவான். சும்மா மாவட்ட தலைவர் பதவி எப்படி வாங்கினீங்கன்னு சொல்லி பிஜேபிக்குள்ளே பேசிக்கிறேன். ஆன்மீகம் என்ன? முத்துராமலிங்க தேவர் பேசுனது வள்ளலார் ஆன்மீகம். வள்ளலார் ஆன்மீகன்றது எப்படி ஆன்மீகம்? நீ பேசுற சூத்திரன்ன்றது தேவடியா மகன் ஒத்துக்கிற கூடிய ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை நாங்கள் எதிர்ப்போம். எவ்வளோ பெரிய சக்தி வந்தாலும் எதிர்ப்போம். இந்த வழக்கு கிழக்கு, நாங்கள் வழக்கறிஞர், என் மகன் வழக்கறிஞர், இன்னொருத்தர் வழக்கறிஞர், வழக்கறிஞர் பட்டாளுமே இருக்கிறோம். தப்பாக போக மாட்டோம், சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுவோம். எதையும் அறிவித்து செயல்படுவோம். என் வீட்டுக்கு வரேன்னா அண்ணாமலை வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ராம சீனிவாச வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஓ வீட்டில் நீ இருக்க முடியாதுல்ல. அப்புறம் இங்கே வந்துட்டு போனவங்க பூரா வீட்டில் சுற்றி சுற்றி கண்காணிப்பு கேமரா வச்சுருக்கேன். ஏவே வந்துட்டு போனையா, வந்துட்டு நீ போக முடியாத, வந்துட்டு போனால் அது பெரிய விஷயம், அது உன் கையில் இருக்குது. அதனால் வேற எங்கேயாவது மிரட்டல் உருட்டெல்லாம் வச்சுக்க, இந்த மண்ணில் நீ எதுவும் பண்ண முடியாது. எதுக்கு கதற, பயப்படுற, ஓடுற? பேசுனது நீ உதயநிதியை. நான் என்ன தப்பா பேசிட்டேன்? ஆட்டு புழுக்கன்றாரு அண்ணாமலை பேட்டியிலே, நான் ஆட்டு புழுக்கையும் சுமந்து தான் வாழ்ந்தேன்னு சொல்கிறேன். அப்போ ஆட்டு புழுக்கை ஆட்டு புழுக்குன்னு சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? 144 ஆண்டுகள் கும்பமேளாவை தவறாக பேசிட்டாரு புகார். ஏழே 144 வருஷம் நடந்திருக்கிறது உண்மைடா. நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், அது கும்பமேளாவுக்கு எதிர்ப்பு இல்லை, சுகாதாரம் இல்லை. 60 கோடி பேர் திரண்டிருக்கேன், 60 கோடி பேருக்கு கழிப்பறை இருந்துச்சா? 6 பேருக்கு செத்துருக்கேன். செத்தவனுக்கு என்னடா பதில்? மானம் கெட்ட பேல அவனை அதிலே குளிச்சிருக்காண்டா, அதிலே பேன் இருக்காண்டா, அதிலே மூத்திரம் குடிச்சிருக்காண்டா, அதவே தீர்த்தன்னு வாழ்ந்திருக்காண்டா. நேற்றைக்கு தாம்பரத்தில் ஒரு செய்தி, ஒரே ஒரு பெண் தமிழகத்திலிருந்து போனதாக தகவல். நான் சொல்றது அதிகாரப்பூர்வமான தகவல், எனக்கு வேண்டிய டாக்டர் பேசினார். என்னன்னு கேட்டால், கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்த மறுநாளே அந்த அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை. என்ன சரியில்லைன்னு சொல்லி மருத்துவ செக் எடுத்தா அவங்களுக்கு மலத்தூள்கள் வேண்டாம்ல. உனக்கு இந்த உசிலம்பட்டி தமிழ் தான் பேசுது பிஜேபிக்காரனுக்கு, உனக்கு நல்ல தமிழ். நான் இலக்கியம் படித்தாலும் ஆங்கில இலக்கியம் தமிழ் இலக்கியம் படித்தாலும், ஆனால் இவங்ககிட்ட எங்கள் ஊர் தமிழ் தான் பேசுனேன். வேண்டாலடா கும்பமேளால பேண்டால, அதான் நான் சொல்லியிருக்கேன். பேண்ட மலை துகள்கள் மூக்கு வழியாக போய் நுரையீரலில் அடைத்து விட்டது. சீரியஸாக இருக்கா? இதை சொல்கிறோம்.
இதை தாண்டா சொல்றான். அப்புறம் மோடியை வந்து மூத்திரம் குடிக்கின்றாரு. ஆமா, இது எங்க உசிலம்பட்டி பாஷையில மூத்திரம் குடிக்கி. இந்த மோடியை ஒத்துக்கிறாருல, அவர் என்ன சொல்றாரு? பசுமாட்டு கோமியம் புனிதம், அதை குடிக்கிறேன்றாரு. நாங்க எங்க ஊர்ல என்ன சொல்லுவோம்? சாமி பிடிக்கின்னு இருக்காரு. எங்க ஊர்ல எல்லாம் கோயில்களில் சாமி பிடிக்க வைப்பான், சாமி பிடிக்கின்னுவோம். மோடி என்ன சொல்றாரு? நான் கோமியம் குடிக்கிறேன்றாரு, நான் மூத்திரம் குடிக்கின்றேன். இதான வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. எங்க ஊர் பாஷை பேசுறேன், தமிழ் பாஷை. அவர் கோமியம்ன்றாரு. கோமியம்னா என்ன தெரிஞ்சுக்க? ஆபாச ஆபாசம், இது ஆபாசமா?
சமஸ்கிருத சொல்லு.
அவன் கோமியன்றா, நான் தூய தமிழ்ல மூத்திரம்ன்றேன். உலகத்துல மூத்திரம் குடிக்கிறவன் தலைவனாடா? உலகத்துல மூத்திரம் குடிக்கிறவன் தலைவனா? அதுல புனிதம்ன்றான். இதைத்தான் சொல்லி ஆபாசம்ன்ற. அதே மாதிரி கும்பமேளால பேண்டைங்க அங்கேயே நாரி போய் கிடக்கு, சுகாதார சீர்கேடுன்னு சொல்லி சுகாதார ஆய்வகமே, ஒன்றிய சுகாதார ஆய்வகமே சொல்லிருச்சு. அதனால மாமான்றான். மாமான்ற என்ன அர்த்தம்? கேடி ராகவன்ட்ட கேளு. கேடி ராகவனுக்கு அந்த காட்சியை படம் எடுத்துட்டு வர சொல்லி அவர் இறைவன் படத்துக்கு முன்பாக பாஜக தேசிய பொதுச் செயலாளர் கேடி ராகவன் இறைவன் படத்துக்கு முன்னாடி பூஜை பண்ணார்ல, கை வேலை பார்த்தார்ல, சுய வேலை. அதுக்கு அந்த சுய வேலையை கேசட் எடுத்துட்டு வந்தாலும் வீடியோ எடுத்துட்டு வந்தாலும் செல்லுல யார் அனுப்பிச்சு விட்டாலும் கடவுள் படத்துக்கு முன்னாடி ஒரு சுய வேலை பார்த்து கை வேலை பார்த்து தீர்த்தம் தெளிச்சவன், அதை வீடியோ எடுக்க சொன்னவன், அதுக்கு பெண்கள் அனுப்பிச்சு விட்டவன் யோக்கியனா? சுகாதார கெட்டு போகக்கூடா கும்பமேளாலன்னு சொல்றேனே, இது வந்து தவறா? கடவுளை அசிங்கப்படுத்துறது நானா, கேடி ராகவனா, அண்ணாமலையா, கும்பமேளாவா? நான் கும்பமேளா சுகாதாரமா போய் குளிச்சுட்டு வான்றேன். இப்ப ராமேஸ்வரம் போறாங்க நம்ம ஆளுங்க, அமாவாசைக்கு போறான், சுகாதாரமா குளிச்சுட்டு மேலே ஏறியதான் தமிழன் திராவிடன். இவன் தான் இருமொழி கொள்கை படிச்சவன், மும்மொழி கொள்கை படிச்சு மூத்திரம் குடிச்சு அங்க இருக்கான். சுருக்கமா பாஜக என்ன சொல்லுனா, இப்ப நடக்கிற போர் வந்து மானம் கெட்டவனுக்கு மானம் உள்ளவனுக்கு போர். எங்களுக்கு பெரியார் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகென்றார். நாங்கள் அறிவுள்ளவன் மானம் உள்ளவன். மானம் கெட்டவன் அந்த பக்கம் நில்லு. பெண்கள் நிற்கிறியா நின்று வா, உன்னைய பார்ப்போம், வர்றேன் போறேன் பாவம்ல எனக்கு பார்க்காத, பார்ப்போம், சந்திப்போம். உன்னைய வீதியில சந்திக்கினாலும் சந்திப்போம், கருத்துவாதம் ஒரே மேடையில பேசினாலும் பேசுவோம், இல்ல நேருக்கு நேரம் சந்திப்போம். தமிழ்நாடு பாஜக கட்சியே நேரம் தேதியோ அண்ணாமலை ஆட்டு புழுக்கிய அல்லது கோஷம் போடாம இருக்க மாவட்ட தலைவர் வாங்கியிருக்காங்களா? மாவட்ட தலைவர்ன்றவே அண்ணாமலைக்கு காசு கொடுத்து வாங்கியிருக்கின்றான், சில பேர் கூட்டி கொடுத்து வாங்கியிருக்கின்றான். அப்படி பேர அரசியல் உயர்மே வேற. நான் மொழிக்காக இனத்திற்காக 27 முறை சிறை சென்று தியாக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன். என்கிட்ட மோதுனால் நான் நெருப்பு, நான் இரும்பு. மோதுனா உனக்கு தான் சாவ தவிர எனக்கு இல்லை. எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.